பேராசை பெருநஷ்டம் கொடுக்கும், கிடைச்சதை வச்சு நம்ம வாழணும்னு சொல்றது இந்த கதை. ஒரு ஊர்ல ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அந்த பிச்சைக்காரன் வீடு வீடா போய் உணவுக்காக அலைஞ்சிட்டு இருந்தான். அவன் ரொம்பவும் அசிங்கமா கிழிஞ்ச உடைகளோட இருந்தான். ஒரு பழைய கோணிப்பை தான் அவனோட உடமையா இருந்துச்சு. ஒரு ஒரு வீடா போய் பார்த்துட்டு எதுவும் கிடைக்கலன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு, வீடு மிக பெரியதா இருக்கு, ஆனா இங்க உள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாவே எதிர்பார்க்கிறாங்க, கடைசியில எல்லாத்தையுமே இழப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு வீட்டுக்கு போனா அங்கேயும் உணவு கிடைக்கல. இந்த வீட்டில் உள்ளவங்க கோடீஸ்வரங்க, ஆனா இருக்கிற பணத்துல திருப்தி அடையாம சூதாடுனா கடைசியில எல்லாத்தையுமே இழந்துட்டான். எனக்கோ கொஞ்சம் பணம் கிடைச்சா போதும், திருப்தி ஆயிடுவேன், அதிக ஆசைப்பட மாட்டேன்னு அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவனோட முன்னாடி வந்துச்சு. நான் உனக்கு தங்க நாணயங்களை கொடுத்து உதவுறேன்னு சொல்லுச்சு அந்த தேவதை. பிச்சைக்கார உடனே அவன் கோணிப்பையை விரிச்சான். அப்போ அதிர்ஷ்ட தேவதை, கோணிப்பைக்குள்ள விழுற நாணயங்கள் தங்கமா இருக்கும், அந்த நாணய